திரைப்படங்கள் மனதில் நிற்கின்றனவோ இல்லையோ, அந்த திரையரங்குகள் அவ்வளவு எளிதில் மனசுகளை விட்டு நீங்குவதில்லை. சில காலம் முன்பு வரை மக்களுக்கு பொழுதுபோக்கு என்றால் அது திரையரங்குகளுக்கு சென்று சினிமாக்கள் பார்ப்பதுதான். செல்போன், சமூக வலைதளம், OTT என பல்வேறு வகையான பொழுதுபோக்கு அம்சங்கள் தற்போது மக்களுக்கு எளிதாக கிடைப்பதால் திரையரங்குகளை நோக்கி செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஒரு திரைப்படம் ஓடுமா ஓடாதா என்பதை அறிந்து கொள்ள விநியோகஸ்தர்கள் முதலில் தொடர்பு கொண்டு கேட்பது மதுரை திரையரங்க உரிமையாளர்களிடம்தான். மதுரையில்தான் அனைத்து வகையான ரசிகர்களும் இருப்பார்கள் என்பதே முக்கிய காரணம். சினிமாவை காதலிக்கும் மதுரைக்காரர்கள் ஒரு cinema வெற்றி பெறுகிறதா தோல்வி அடைகிறதா என்பதை சரியாக கன கச்சிதமாக சொல்லும் திறமை பெற்றவர்கள். மதுரை ரசிகர்கள் ஒரு படம் நன்றாக இருக்கிறது என்று கூறினால் அந்த படம் வெற்றி படமாகவே தமிழ் சினிமாவால் கருதப்படும். அப்படி மதுரையில் ரசிகர்களை ஈர்த்து படம் பார்க்க வைத்த திரையரங்குகள் ஒவ்வொன்றாக மூடப்பட அடுத்த பட்டியலில் அம்பிகா திரையரங்கம் இருப்பது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. மதுரையில் ஆசியாவிலேயே பெரிய திரையரங்கமாக இருந்த தங்கம் திரையரங்கம் மூடப்பட்டு தற்பொழுது தனியார் துணிக்கடையாக மாறியிருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜயகாந்த் என முன்னணி ஹீரோக்களின் படங்களை ஒளிபரப்பி ரசிகர்களை படையெடுக்க வைத்த சென்ட்ரல் cinema திரையரங்கம் மூடப்பட்டு கார் பார்க்கிங்காக செயல்படுகிறது. அதேபோல் பல திரையரங்குகள் மூடப்பட்டு குடோன்களாக மாற்றப்பட்டுவிட்டன. சென்ட்ரல் cinema திரையரங்கில் படங்களை பார்த்து ரசித்த ரிக்ஷா ஓட்டுநர் பாண்டி அந்த அனுபவங்களை நெகிழ்ச்சியுடன் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
முதல் 12 ரூபா. இம்பீரியல் தேட்டருன்னு இருக்குது, அதில் 30 காசுக்கு பார்த்தோம். இந்த சென்ட்ரல் மார்க்கெட்டு இம்பீரியல் theater 30 காசு, 75 காசு, 90 காசு இவ்வளோ பார்த்தோம். இன்றைக்கி தங்க எல்லாம் 150 ரூபா, 200 ரூபா. தேட்ரு சுத்தமாக இல்லைங்க சார், பூரா காம்ப்ளெக்ஸ் ஆக்கிட்டாங்க. தேட்டரில் அதிக ரூபாயா இருக்குல்ல, நாங்கள் ஓடுறதே 100, 200, 300 இவ்வளோக்குள்ளே நம்ம பார்க்கோம்.
தான் சிறுபிள்ளையாக இருந்தபோது ஒரு திரைப்படம் ஒரே திரையரங்கில் 100 முதல் 150 நாட்கள் வரை ஓடும். ஆனால் தற்போது நிலைமை அப்படி இல்லை. இதனாலும் திரையரங்குகள் மூடப்படுகின்றன என்கிறார் cinema ஆர்வலர் செல்வம்.
பொழுதுபோக்கு முந்தி வந்து பொழுதுபோக்கு டைம் பாஸிங்கானே வருவாங்க தேட்டரில் படம் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பெரும்பாலும் வர்றதில்லை. அவங்களுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய இல்லை. படங்க வந்து அதிகமாக பணம் முதல் போட்டு எடுக்கிறாங்க, அதுக்கு தக்கபடி ஓடலை. தேட்ரு ஒரு படத்தை முந்தி ஒரு தேட்டரில் தான் மதுரையில் போடுவாங்க. ஒரு படம் ஓடுங்க வருதுன்னா ரிலீஸ் ஆகுதுன்னா இப்போ 15 தேட்டரில் போடுறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு 4 நாள் 5 நாளில் தூக்கிடுறாங்க, கட்டுப்படி ஆகாதுல்ல. அதனால தான் தேட்டரில் மோசமாக போய்க்கிருக்கு. மேற்கொண்டு டிவி வந்ததுனால அம்புட்டும் செல்ஃபோனில் பார்த்துக்கிறாங்க, டிவியில் பார்த்துக்கிறாங்க. அந்த அந்த இது ஆயிடுது.
தொழில் வந்து நீ சம்பளமும் அது, ஆனால் தொழிலெலாம் உனக்கு அந்த cinema நடிகர்கள்லாம் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறான். இதெல்லாம் இவ்வளவுலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படித்தான் அவன் தொழில் பண்ணணும்னு எண்ணம் இருக்கா? முந்திலாம் ஒரு படத்துக்கு 1 லட்சம் கொடுத்தாங்கன்னா அதே பெருசு. இப்போது 100 கோடி 200 கோடி ஒரு ஆளுக்கு வாங்கியிருக்காங்களாம். அந்த மாதிரி இருந்தால் அந்த தொழில் என்னத்துக்காங்க வேலை பார்க்குறவங்க, அந்த பட தயாரிப்பாளர்கள்லாம். இப்போ அந்த தொழில் பாதிக்கத்தானே செய்யும்.
இந்த நிலையில்தான் மதுரை அண்ணாநகர் பகுதியில் அமைந்திருக்கும் அம்பிகா திரையரங்கம் வரும் 5ஆம் தேதியுடன் தனது பயணத்தை நிறுத்திக் கொள்கிறது. 1987ஆம் ஆண்டு முதல் 36 ஆண்டுகளாக மக்களின் பேராதரவுடன் செயல்பட்டு வந்த அம்பிகா திரையரங்கில் பல முன்னணி நடிகர்கள் நடித்த படங்கள் நூற்றுக்கணக்கான நாட்களை கடந்து ஓடியிருக்கின்றன. ரசிகர்களின் கைதட்டல்கள், விசில்கள், சிரிப்புகள், அழுகைகள் என மோதி எதிரொலித்த அம்பிகா திரையரங்கின் சுவர்கள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட உள்ளன என்பதுதான் ஒரு துயரமான கிளைமாக்ஸாக அமைந்துவிட்டது. இன்னொரு சோகம் என்னவென்றால், அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திரையரங்க ஊழியர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள். திரையரங்கம் மூடப்பட்டால் என்ன செய்யப் போகிறோம் என்பது குறித்து யோசிக்கவில்லை என கண் கலங்க சொல்கிறார் 23 ஆண்டுகளுக்கும் மேலாக அம்பிகா திரையரங்கில் பணிபுரியும் மேலாளர் ராஜசேகர்.
இல்லை, வர்றாங்க, டெய்லி வர்றாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது சார், இது எங்களோட வீடு மாதிரி, இது எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மற்ற தேட்டரில் காட்டிலும் இந்த தேட்டரில் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்து படம் பார்ப்போம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. இப்போ இது ஸ்டாலுடைய ரேட்டுகளும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மற்ற தேட்டரை காட்டிலும் நம்ம இதில் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். அதனால் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க, வந்து பண்ணுறாங்க. என்னுடைய ஃபீலிங் வேறு சார். நான் வந்து 27 வருஷம்னா என்னுடைய வீடு தான் இது. இது வந்து என்னுடைய தொழில் நிறுவனம் என்னால் சொல்ல முடியலை. ஏன்னா ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் நான் இங்கே தான் செலவு பண்ணுறேன். வீடுங்கிறது கம்மி தான், மிச்சம் இருக்கிற ஒரு 9 மணி நேரம் தான் வீட்டில் இருக்கேன். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, நிலைமைகள் அப்படி இருக்குல்ல, அதை மாற்றி தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளும் கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். நினைவுகள் இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றும் செய்ய முடியாது.
அம்பிகா திரையரங்கம் முழுவதும் இடிக்கப்பட்டு பல்வேறு பொழுதுபோக்குகளை கொண்ட மல்டி லெவல் மால் ஒன்று வர இருப்பதாக கூறப்படுகிறது. திரையரங்கம் மூடப்படுவது குறித்து அறிந்த ரசிகர்கள் தினமும் இங்கே வந்து நின்று புகைப்படம் எடுத்துச் செல்வதோடு பழைய நினைவுகளையும் கண்கலங்க பகிர்ந்து கொள்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் மதுரை மண்டல செய்தியாளர் தங்கத்துரை.